கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தினுடைய ரெண்டாவது மாதத்தினுடைய வாக்குத்தத்தத்தை தாரும் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் கேட்கும்போது ஆண்டவர் யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தை ஆண்டவர் கொடுத்தார்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன்.
அவருக்கு வந்ததான சோதனை கஷ்டங்கள் எல்லாம் பார்க்கும்போது ஏழாயிரம் ஆடுகள் இருந்தது, மூவாயிரம் ஒட்டகங்கள் இருந்தது, ஐநூறு ஏறு மாடு இருந்தது, ஐநூறு கழுதைகள் இருந்தது. அவனுக்கு ஏழு குமாரர் மூன்று குமாரத்தி இருந்தாங்க. ஏராளமான பணிவிடைக்காரர் இருந்தார்கள். அவன் அழகானவராக இருந்தார். மாட மாலை கோடு கோபுரமெல்லாம் இருந்தது. ஆனால் கூட அவனுக்கு இருந்த எல்லா சொத்து சுதந்திரம் எல்லாவற்றையும் பிசாசானவன் அழித்து போட்டான். ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே, அவன் யோபு விருதாவாகவா அவன் சோதம் பண்ணுகிறான், உலக சம்பத்தை ஆசீர்வதிக்க அதனால துதிச்சு கொண்டு இருக்கிறான். நீர் எல்லாவற்றையும் எடுத்து போட அழிச்சு போடும், அவன் தூசிக்கிறான்னு பாரு என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். சோதிக்கிற ஆண்டவரே, அவன் உம்மை தூசிக்கிறான் இல்லையே பாருன்னு சொல்லும்போது அப்போ ஆண்டவர் சொல்கிறார், சோதிச்சுக்கான்னு சொல்லும் போது சாத்தான் அந்த யோபை சோதிக்க முடியாத அவன் உள்ளே போகணும்னா அவனுக்கு அவனுக்கு அவனை சுற்றி இருக்கிற வேலையை எடுத்து போடுங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் செய்கிறார். அந்த வேலையை எடுத்து போடும்போது தான் சாத்தான் உள்ளே போய் அவனை சோதிக்கிறான் சோதிக்கிறான். ஆனால் சோதிக்கும் போது கூட எல்லாமே அழிந்து போனது. அழகான ரூபமுள்ளதான அந்த யோபனுடைய சரீரம் பூராமல் உருக்குலைந்து போனது, அழி அழிந்து போனது. அதே போல் உழுக பூரா நாற்றம் அடித்தது. அவர் சொல்லுகிறார், என் பற்களை மூடிக்கொள்ள அந்த உதடு தப்புதலே சொல்லி சொல்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த சமயத்தில் கூட மனைவி வந்து சொல்கிறாள், இன்னுமா உன்னுடைய உத்தம உறுதியாக தரித்திருக்கிற தேவனை தூசி தீவனை விடும் என்று என்று சொல்லி அங்கே மனைவி வந்து சொல்லுகிறாள். ஆனால் கூட பதில் சொல்கிறாரு, தேவனு கருத்தில் நன்மை பெற்றனா தீமை பெற வேண்டாமோ என்று சொல்கிறார். அதுக்கு ஆரம்பத்தில் சொல்கிறாரு, பைத்தியக்காரி பேசுகிற போல பேசுகிறாயே என்று சொல்லுகிறார். அவன் பைத்தியக்காரி சொன்னது எதனால் அவர் பைத்தியக்காரி சொன்னார் சொன்னால், ஜீவனை விடுமுன்னு சொல்லியிருந்தா கூட ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டார். தூசித்து தூசித்து ஜீவனை விடு, தூசிங்கிற சொல்லும் போது பைத்தியக்காரி சொல்கிறார். அப்போ ஆண்டவர் பேசுனது அவருக்கு பைத்தியக்காரியாட்டம் வளர்கிறான்னு சொல்லி கோபம் வந்து விட்டது. ஆனாலும் யோபு தன் ஒருத்தன் ஒரு ஒரு பாவம் செய்யவில்லைன்னு சொல்லி பார்க்குறோம். ஆனாலும் கூட ஒரு இடத்துல நான் சோதிக்கப்படுகிறேன், சோதிக்கப்பட்ட பின்பு சுத்த பொன்னாக விளங்குகிறேன்னு சொன்னார். ஆனால் கூட கத்தர் கொடுத்தா கத்தரோடு எடுத்தார், கத்தரோட நாமத்தை சோத்திரம் உண்டாவதாக. யோபு தன் உதட்டும் பாவம் செய்வேன்னு சொல்லி பார்க்குறோம். அதுபோல் நமக்கு எத்தனை சின்ன ஒரு கஷ்டங்காரியங்கள் வந்தாலும் கூட யோபு மாதிரி நாங்கள் சோதிக்கப்படுகிறேன்னு சொல்லுவாங்க. யோபு மாதிரி நமக்கு ஒரு சின்ன ஒரு அனுகூலம் நமக்கு வந்ததில்லை. ஆனாலும் கூட நாம் அப்படி சொல்லுவோம். ஆனால் ஏன்னா ஏன் நமக்கு அந்த விதமான வர்றதில்லை? நாம யோபுக்கு மாதிரி வந்தால் நாம் உயிரோடு இருக்க மாட்டோம், அது செத்து போயிடுவோம். தேவனை தூசிப்போம், செத்து போயிடுவோம், தற்கொலை பண்ணிட்டு போயிடுவோம். அதனால நமக்கு அந்த மாதிரி யோபுக்கு வந்த மாதிரி கஷ்ட நஷ்டத்தை கொடுக்க மாதிரிதில்லை. நமக்கு நமக்கு ச வர்றதே என்ன சின்ன சோதனைகள். வசனம் சொல்லுகிறது, சொன்ன போல சோ ஒருவனுக்கு சோதனை வந்தாலும் அதை தாங்க அது போக்கி உண்டு பண்ணும்படியாக அதுக்கு ஒரு போக்கி உண்டு பண்ணுகிறான்னு சொல்லி பார்க்குறோம். ஆகவே இந்த ரெண்டாவது மாதத்தில் தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவன் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் நினைத்து தடைபடாது. அப்போ தேவன் நமக்கு இந்த மாதத்தில் வர வேண்டிய ஆசீர்வாதத்தை எந்த தடையில்லாதபடிக்கு, எந்த தடை நமக்கு வரப்போகிற ஆசை தடையாக இருக்கலாம், ஒரு வேலைக்காக தடையாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு சுகத்துக்காக தடையாக இருக்கலாம், ஒரு பணத்துக்காக தடையாக இருக்கலாம், அல்லது எது எ நம்ம உலக பிரகாரமாக காரியத்தில் ஏதாவது நிறைவேறாத காரியங்கள் தடையை வர வேண்டியதெல்லாம் தடையாக போய் கொண்டு இருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் தேவன் தடையெல்லாம் என்னென்ன தடை இருக்கிறதோ சகலவற்றையும் தக தடையெல்லாம் தகர்த்து, உதாரணம் சொல்லப்போனால் சமுத்திர சமுத்திரம் சேலு ஜனங்களுக்கு அங்கே க கரையை கடக்க முடியாத ஒரு தடையாக இருந்தது. அதனால கூட ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக தடையாக இருந்த சிவந்த சமுத்திரத்தையே ஆண்டவர் வட்டாந்தரை ஆக்கினார். அதே போல் அதே போல் யோர்தான் நதியும் தேவன் தலையாக இருந்தது. அந்த யோர்தான் நதியும் தேவன் தடையெல்லாம் தகர்த்து அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கரைக்கு போய் சேர கத்தை கிரி செய்தார். அதே போல் இந்த ரெண்டாவது மாதம் முழுவதும் நம்ம இந்த நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள்லாம் தடையெல்லாம் தகர்த்து, நமக்கு எல்லா சிறு காரியம் வந்தாலும் சரி பெரிய காரியம் வந்தாலும் சரி தடையெல்லாம் தகர்த்து தேவன் நமக்கு நம்ம நம்மை குடும்பத்தையும் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் நமக்கு உண்டான எல்லாவற்றையும் மன பிள்ளைகள் மருமக்கள் பேர குழந்தைகள் கொடுக்கப்பட்ட ஆத்துமாக்கள் எல்லாரையும் உங்களை என்னையும் தேவனை பாதுகாத்து ஆசீர்வாதத்து தந்து வழி நடத்துவாராக. ஆமேன். சோத்திர ஆண்டவரே சோத்திரம். வாந்திகள் பூமி அதிகாரப்படுத்தி ஆண்டவர் இயேசு நாமத்தினால ஆண்டவரே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தில் ஆண்டவரே ஒரு ரெண்டாவது மாதத்தினுடைய வாக்குத்தை கொடுத்தீங்க. தேவன் சகலத்தை செய்ய வல்லவர், நீர் நினைத்து தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் சொல்லி ஆண்டவரே சோதிக்கிற யோபு சொன்னது போல ஆண்டவரே இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே தமிழ் பிள்ளைகளுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தால் நிரப்புங்க. தடையெல்லாம் தகர்த்து அவங்களுக்கு தந்து வழிநடத்த வேணும்னு ஜெபிக்கிறேன். அவங்க உலக உலக பிரகாரம் எதுவாக இருந்தாலும் இதுக்கு தான் நீ தந்து நீ சொல்லி நாமத்தை எதை கேட்டாலும் நான் தருவேன்னு சொன்னீரே. அதுபோல் எதையும் உங்களுடைய சமூகத்தில் கேட்கிறார்களோ அந்த தடை தடையெல்லாம் தகர்த்து அவர்களுக்கு தந்து உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு மூலம் கேட்கிற பரிசுத்த பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.